போடலா அவன். பத்தியா, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்ட. பர்வீன் என்ன லைக் போடலாவேன். பர்வீன், பிரவீன், பிரதீப். சரி, மணி என்னாச்சுன்னு பார்த்துக்கோங்க. உங்களுடைய இதுவே என்னுடைய இது. போடா புறம்போக்கு நாயே, இதை விட இன்னும் அசிங்கமாக கேட்பேன். ஜோக்கர், போடா ஜோக்கர். ஹாய் பிரதீப், நீ மூடிட்டு கிளம்பு. செப்பு செப்பு, நீ மேட்டு டைம் அவுட் போட்ட ஒரு கும்பல் வந்து கிளவி உருட்டி விடுவானுங்க. ஏய் முகமது, நான் யார்கிட்டயுமே ஃபோன் பேச மாட்டேன் முகமது. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? யார்கிட்டயுமே ஃபோன் பேச மாட்டேன் முகமது. நானாக தான், நான் எது முடிவு எடுத்தாலும் நானாக தான் எடுப்பேன். ஐயோ, என்னை பற்றி அப்படிலாம் பேசாதீங்க. எப்பா, உங்களுக்கு மேலேயாப்பா எனக்கு? ஆ, நீங்களாம் எதுவுமே எனக்கு பண்ணலையா? அப்படி கிடையாது. நம்ம லைவை நிப்பாட்டி வச்சாதான் நம்ம எல்லாம் ஒன்று சேர முடியும். லைவுக்கு ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன். சத்தியமாக, அல்லா சத்தியமாக. அப்போ அந்த நாய்க்கு டைம் அவுட் போடு. நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன். சொப்பனாவுக்கு தெரியும் என்னை பற்றி என் குணம் என்னான்னு. நான் 40 வயசில் நாய் குணமாக உட்காந்துருக்கேன். அதெல்லாம் ஆச்சு அப்படிலாம் நான் நினைக்க மாட்டேன். யார்ட்டையுமே புரணி பேச மாட்டேன். அல்லாதது குறையாதது, கிள்ளாதது வலிக்காது. இன்னைக்கு நம்ம ஒரு பிள்ளைய பற்றி புரணி பேசிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என்னைக்கு இருந்தா ஏ அந்த ஆயா பெரிய ஆளுடி, உன்னைய பற்றி அப்படி சொல்லுதுடி, இந்த ரெக்கார்டு வச்சுருக்கேன்டி, அவ்வளோ லேசில் நினச்சிக்கிறாதீங்க. அப்படி பேசணும். நல்லதோ கெட்டதோ பேரன் பிள்ளைங்கள்னு நம்ம போய்கிட்டே இருக்கணும். What the are you? யாராவது ஒரு கிறுக்கே உள்ள வருவானோ தெரியுது. இங்கிலீஷில் போட்டேன் எனக்கு. நான் வேற மாற்றி போட்டுருவேன். அதுக்கு தான் பயமா. பிரதீப் தே பையா, வேற ஏதாவது கேட்கவா? சரி, மணியாச்சு, முடிச்சிடவாமா? சொல்லுங்க முகமது. ஐயோ, மழை வருது மழை வருது, குடை கொண்டு வா மானே உன் மாறாப்பிலே. கிளவி அப்படியே சந்து சாக்கில் உனக்கு 40 வயசுக்கு போய் சொல்லிறியா? இருந்தா வரேன், நான் டான்ஸ் ஆடுறேன். ஐயோ, எனக்கு மயக்கமே வந்துருச்சு எனக்கு.
நான் கொடை பிடிச்சி டான்ஸ் ஆட போகிறேன். கொடை டான்ஸ் ஆட போகிறேன். கொடை டான்ஸ் இருட்டில். ஆனால் கொடை இருக்கும். மழை வந்தால் கூட நான் கொடை பிடிக்க மாட்டேன். ஐயோ, மழை வருது மழை வருது குடை கொண்டு வா. அடே படக்கமாசு போடா வெளியே. மானே உன் மாறாப்பிலே ஓ ஆ, இல்லை முடிய போகுது, முடிய போகுது. நான் இந்த கொடையோட முடிச்சுக்கிறேன். எங்க வச்ச எங்க வச்சேன் சொல்லு சொல்லு பாப்போம். என் மனச காணலையே யாரு கிட்ட கேப்போம். ஆயா ஒரு நாள் பழைய மிட் நைட் லைவ் 3 மணிக்கு மற்ற லைவ் போட போகிறீங்களா? சரி போடுங்க, நான் வரேன். அர்த்தம் நடுராத்திரி. ஆமாம், அதான் கொடை பிடிச்சி ஆடுறேன். ஐயோ கடவுளே. சரி மணி ஆயிடுச்சுப்பா. Thank you thank you. கொடை பிடிக்கலாமா லைவ்ல? கொடை பிடிக்கலாம். சரி பாய் சொல்லுங்க எல்லா பேரும். ஓடட்டுமா? அப்போ ஓடட்டு விடுங்க, நான் சாப்பிட போகிறேன். நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கீங்களா? நான் சாப்பிட போகிறேன், பசிக்குது. நான் 6 மணிக்கு தோசை சாப்பிட்டேன்.